உங்கள் தையல் மிஷின் பெடலில் சத்தம் வருதா மெரிக்கும் போது டக்கு டக்கு டக்குன்னு, இல்லை வீல் ஆடுதா, பெடலில் வந்து நீங்கள் மெரிக்கும் போது கடக் கடக்குன்னு சவுண்டு வருதுங்களா? அதற்கான சொல்யூஷனை இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன சொல்ல வரேன்றத ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு புரியாது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீலு ஷேக்காக இருக்குது. அது இல்லாத தே வீலோட ஸ்க்ரூ வந்து தேஞ்சிடுச்சு. அது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெடல் பெடலில் இருக்கிற பால்ஸ் அதுலேயும் தேஞ்சிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெடலில் ரெண்டு சைடில் இருக்கிற அந்த பெடல் ஸ்க்ரூ, அதாவது பெடல் ஆணின்னு சொல்லுவாங்க, பெடல் ஆணி இல்லை பெடல் ஸ்க்ரூ ஏதாவது சொல்லுவாங்க, அது அந்த ஸ்க்ரூ தேஞ்சிடுச்சு. அந்த தேஞ்சதுனால பெடல் கூட தேஞ்சிருக்கலாம், அது கழட்டினா தான் தெரியும். அதனால வந்து நம்ம இப்போ எல்லாத்தையுமே வந்து கழட்டினா தான் தெரியும். இப்போ வந்து இப்போ crank settle வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு சவுண்டு வருது. இப்போ அதுலேயும் அது அது வருது பாருங்கள், அது போல் டக்கு டக்குன்னு சவுண்டு வரும். இதில் வந்து கஸ்டமரை வந்து நம்மகிட்ட எடுத்து வந்து கொடுக்கும்போது இது வாங்கி இருபது வருஷம் ஆயிடுச்சு, ரொம்ப சவுண்டு வருதுன்றது நம்மகிட்ட எடுத்து வந்து கொடுத்தாப்புல. அப்புறம் டேபிளும் போயிடுச்சு சொன்னாப்புல. டேபிளும் வந்து நம்ம புது டேபிள் போட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம சைடில், அதாவது வீல் சைடில் இருக்கிற லெக்கை எப்பவுமே க எப்பவுமே வந்து வீல் வீல் சைடில் இருக்கிற லெக்கை கழட்டுங்க. கழட்டிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெடலில் பெடலில் கம்பியை கழட்டணும். கீழே அதை கழட்டுறோம் பாருங்கள், அதை கழட்டணும். அதை கழட்டிட்டு தான் நீங்கள் வந்து வீலை கழட்டணுமே. நீங்கள் வீலை கழட்டிட்டு பெடலை க வீலை கழட்டிட்டு இது பண்ணீங்கன்னா அந்த கம்பியை வராது, உங்களுக்கு கழட்டுறது கஷ்டமாக இருக்கும். எப்பவுமே வந்து பெடல் கம்பியை கழட்டிட்டு தான் நீங்கள் வீலை கழட்டணும். இப்போ நம்ம பெடல் கம்பியை கழட்டியாச்சு. அதாவது பெடல் கம்பி வந்து பிட்மெண்ட் ராடுன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம கழட்டியாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீலை கழட்டுறோம். வீலை கழட்டும் போது பார்த்து கழட்டுங்க, ஒரு கையால் பிடிச்சின்னு கழட்டுங்க. நீங்கள் அப்படியே கழட்டிங்கன்னா கீழே வந்து உருண்டு ஓடும், அது கீழே வந்து உடையத்துக்கு கூட வாய்ப்பு இருக்காது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெடலை கழட்டுறோம். பெடலை கழட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு லைட்டாக மேலே தூக்குன மாதிரி ஸ்பேனர் வச்சு கழட்டுங்க. அப்போ தான் ஸ்பேனர் வந்து உள்ளே போய் கரெக்டாக உட்காரும். இல்லைன்னா உங்களுக்கு ஸ்பேனர் வந்து உட்காராது, கழட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கழட்டி அதை லூஸ் பண்ணி நெட்டை லூஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ ட்ரைவரால் கழட்டுங்க. அதை சுத்தமாக கழட்டிடுங்க. ஏன்னா அதில் வந்து தே இதில் வந்து தேஞ்சிச்சு. உங்களது தேயலைன்னா நீங்கள் அதே கூட மாட்டிக்கலாம். அந்த பெடல் ஸ்க்ரூ வந்து தேயலாம், நீங்கள் அதே கூட பண்ணலாம். இந்த மிஷினில் வந்து பெடல் ஸ்க்ரூ தேஞ்சிச்சு. எந்த அளவுக்கு தேஞ்சிருக்கிறது பாருங்க, எனக்கு இதில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அடுத்து வந்து crank settle வந்து பாருங்கள், வீலில் இருக்கிற crank set வந்து சுத்தமாக வந்து தேஞ்சு போச்சு. இது மாதிரி கைட்டின்னு வராது, புதுசில் வந்து இது மாதிரிலாம் வராது. அது கைட்டுங்க. இப்போ இது மூணு ஸ்க்ரூவும் பாருங்கள், அதை மாற்றி ஆகணும். அதனால் உங்களுக்கு காமிச்சிருக்காது.
இப்போ நம்ம கிராங்க் வீல்லேருந்து crank set எப்படி கட்டுறதுன்னு பார்க்கணும். வீலில் ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அந்த ஸ்க்ரூ கட்டிட்டு கட்டணும். நீங்கள் இது வந்து இந்த ஸ்க்ரூ வந்து வீல் ஸ்க்ரூ வந்து நமக்கு தேவைப்படாததுனால அதை வச்சு நான் தட்டி கட்டுறேன். நீங்கள் இது போல் வச்சு தட்டி கட்டாதீங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம புது crank set வச்சு புதுசாக மாட்டுறோம். மாட்டும்போது அந்த crank settle வந்து ஒரு ஹோல்ஸ் சின்னதாக இருக்கும். அந்த ஸ்க்ரூக்கு நேராக வச்சு டைட் பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த ஸ்க்ரூ வந்து அந்த ஹோல்ஸில் வந்து கரெக்டாக போய் உட்காரும். உட்காந்து டைட் பண்ணிக்கும். இந்த பக்கம் அந்த பக்கம் சுத்தாது. நம்ம புது ஸ்க்ரூ இப்போ போட்டாச்சு. அது வீலுக்கான ஸ்க்ரூ புது ஸ்க்ரூ போட்டாச்சு. எப்பவுமே வந்து எந்த எல்லா எந்த இடத்துலையும் ஸ்க்ரூ போடுறீங்களோ அந்த இடத்துல ஆயில் போடுங்க. ஆயில் போட்டு ஸ்க்ரூ மாட்டுங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கழட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அது நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா அது துரு பிடிச்சி அப்படியே பிடிச்சிக்கும். அப்புறம் கழட்டுறதுக்கு உங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். எப்பவுமே எந்த ஸ்க்ரூ கழட்டினாலும் மாட்டினாலும் சரி ஆயில் போடுங்க. இப்போ நம்ம வீல் மாட்டியாச்சு. வீல் மாட்டும் போது ஷேக் இருக்கக்கூடாது. ஷேக் இல்லாமல் அதே டைமில் வந்து ஃப்ரீயாகவும் சுற்றணும். அந்த அளவுக்கு வச்சு நீங்கள் டைட் பண்ணணும். இப்போ நான் வந்து ஷேக் இல்லாமல் வச்சு டைட் பண்ணிட்டேன். டை டைட் பண்ணிட்டேன். இப்போ நான் வீலை சுற்றி வரோம் பாருங்கள், எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கணும். ஃப்ரீயாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து மெரிக்க முடியுமே, இல்லைன்னா டைட்டாக இருக்கும் உங்களுக்கு மிஷின். பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். அதே டைமில் ஷேக்கும் கிடையாது இதில். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பெடல் ஆணி சொல்லுவாங்கல்ல, அந்த பெடல் ஸ்க்ரூ வந்து புதுசாகவே மாற்றோம். இது என்கிட்ட வந்து வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆனதுனால லைட்டாக துரு பிடிச்ச மாதிரி இருக்குது. அது நான் ஆயில் போட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். திரும்ப இன்னொரு முறை ஆயில் போட்டு அதில் மாட்டுறோம் நம்ம. அதே மாதிரி மாட்டும் போது ரெண்டு பக்கமுமே மாட்டிட்டு பெடலை மாட்டுங்க. பெடலை மாட்டி ரெண்டு என்ன சொல்கிறது, ஒரு கொஞ்சமாவது ரெண்டு இந்த ரெண்டு பக்கமும் கேப் இருக்கணும். அந்த அளவு ஏதாவது ஏதாவது ஒரே பக்கமாக கேப் வைக்கக்கூடாது. ரெண்டு பக்கமும் வந்து ஒரே அளவாக கேப் இருக்கணும். அந்த அளவுக்கு வச்சு பெடலை வந்து சென்டராக வச்சு டைட் பண்ணுங்கள். அது மாதிரி டைட் பண்ணும்போது லெஃப்ட் ரைட் வந்து ஷேக் இருக்கான்னு பாருங்கள். நிறைய பேர் வந்து அதான் கவனிக்க மாட்டாங்க. இப்போ என்கிட்ட வந்து வர மிஷினை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு ஒரே சைடாக வச்சு டைட் பண்ணிடுறாங்க. அது என்ன ஆகுதுன்னா ஒரே பக்கமாக தேய ஆரம்பிக்குது. அது போல் இருக்கக்கூடாது. சென்டராக வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மட்டமாக தேயும். இப்போ நம்ம வச்சு கரெக்டாக வச்சு டைட் பண்ணியாச்சு. டைட் பண்ணி அந்த ஷேக் வரல. அது செக் பண்ணுற பாருங்க, லெஃப்ட் ரைட்டு இது பண்ணி பார்க்குற பாருங்க, அந்த ஷேக் வரல. இப்போ வந்து அப்படியே வச்சு டைட் பண்ணியாச்சு. டைட் பண்ணிவிட்டு எல்லா இடமும் ஆயில் போடுங்க. ஆயில் போட்டால் இன்னும் ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு. இதில் நான் ஆயில் போட்டிருப்பேன், இங்கே போட்டேன், அந்த இது உங்களுக்கு காமிக்கலை, கட் பண்ணிட்டேன். அதனால் வந்து நீங்கள் ஆயில் போடுங்க, ஓகேங்களா? இப்போ இது போல் இது போல் ஃப்ரீயாக இருக்கணும். ஒன்ஸ் அழுத்தி விட்டீங்கன்னா திரும்ப கீழே வரணும், அந்த ஆப்போசிட் சைடில் கீழே இறங்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிட்மெண்ட் ராடு மாற்றோம். இது பேரிங் டைப். இது வந்து அதுக்கு முன்னாடி இருந்தது வந்து பால்ஸ் டைப். அது அதில் சவுண்டு அதிகமாக வரும். இந்த பேரிங் டைப்பில் சவுண்டு வராது. உங்களுக்கு மெரிக்கிறதுக்கு நல்லா ஃப்ரீயாகவே இருக்கும் அதை விட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் போட்டாச்சு. ஆயில் போட்டு நம்ம மாட்டுறோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டு, ஃபுல் டைட்டு வைங்க. ஃபுல் டைட் வச்சுட்டு கீழே வந்து பா கீழே பாருங்கள். இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பக்கம் அது அது எப்பவுமே வந்து வீல் சைடில் தான் வரும். நீங்கள் இதை திருப்பி நெட்டு வந்து வீல் சைடு வர மாதிரி வச்சிங்கன்னா வீலில் வந்து அந்த நெட்டு வராயம். அந்த நெட்டில் வந்து வீல் வராயம். உராயும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு ஒரு இதுவாகவே இருக்கும், அது ஒரு பிடிக்காது. இருந்தாலும் நான் வைக்கிற மாதிரி இதை போல் வச்சு டைட் பண்ணுங்கள். அது மாதிரி வச்சு டைட் பண்ணும்போது நேராக வச்சு டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணிவிட்டு மேலே வர கிராக் செட்டில் வர அந்த நெட்டையும் டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணாமல் மறந்து விட்டுடாதீங்க. மேலே அதை மேலே வருது பாருங்கள், அந்த நெட்டையும் டைட் பண்ணுங்கள். கீழே நான் டைட் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. நீங்கள் டைட் பண்ணாமல் விட்டீங்கன்னா டைட் பண்ணுங்கள். எதுக்கு ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லெக்கை எடுத்து மாட்டுறோம். லெக்கை எடுத்து வச்சு நல்லா கரெக்டாக வச்சு டைட் பண்ணுங்கள். கொஞ்சம் இப்போ ஒயிட்டாக இருக்கும், லைட்டாக தூக்குன மாதிரி வச்சு அந்த ஹோல்ஸில் வச்சு டைட் பண்ணிங்கன்னா டைட் ஆகிடும். நல்லா ஃபுல் டைட் வைங்க. லூஸ் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அது கரெக்டாக இருக்காது, அது ஆடும். உங்களுக்கு மெரிக்கும் போது அது மட்டும் ஆடும் சென்டர் ஸ்டாண்டு. அதனால் ஃபுல் டைட் வைங்க. இப்போ ஃபுல்லாக டைட் வச்சாச்சு. நம்ம சேனலை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மெரிக்கிறதுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்குது. அது மாதிரி கஸ்டமர் வந்து புது டேபிள் கேட்டாங்க. அந்த புது டேபிளும் நம்ம இதில் வச்சு ஃபிட் பண்ணியாச்சு. உஷா கம்பெனியோட டேபிள் அது. க கஸ்டமர் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் இதே மாட்டியாச்சு.